இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீலகிரி தொகுதியில் DMK MP ARaja மீண்டும் போட்டியிடுகிறார். கடந்த 25ஆம் தேதி ARaja ஊட்டியிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு தனது காரில் சென்று கொண்டிருந்தார். கஞ்சப்பனை சோதனைச் சாவடி அருகே அவரது காரை தேர்தல் பறக்கும் படையினர் நிறுத்தினர். காரில் சூட்கேஸ், டிராலி பேக்குகள் என பல பெட்டிகள் இருந்தது. ஒன்றிரண்டை மட்டும் லேசாக திறந்து பார்த்துவிட்டு சில நிமிடங்களில் ராசாவை அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர். ராசாவின் பின்னால் வந்த கார்களில் அதை கூட செய்யவில்லை. இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானது. தேர்தல் பறக்கும் படை அதிகாரி கீதா தலைமையில் இந்த சோதனை நடந்தது. இவர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அதிகாரி. இந்த விவகாரம் சர்ச்சையாக மாறியதால் உடல்நலம் சரியில்லை என கீதா விடுப்பில் சென்றார். ராசாவுக்கு ஆதரவாக பறக்கும் படையினர் செயல்படுவதாக புகார் கிளம்பியது. நீலகிரி கலெக்டர் அருணா விசாரணைக்கு உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பாக கீதா மற்றும் பாதுகாப்பு பணியில் இருந்த SI சிவராமனுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இருவரும் இன்று நேரில் ஆஜராகினர். விசாரணையின் போது முறையாக சோதனை நடக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. கீதாவை சஸ்பெண்ட் செய்து தேர்தல் அதிகாரி அருணா உத்தரவிட்டார்.